ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக, காரைச்சித்தாய நமக. இதில் நம்ம இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு மூலிகை ஒரு அறிமுகம். ஒரு சிறந்த இப்போ எக்ஸாம்பிளாக எடுத்துட்டோம் அப்படின்னா, விஷ்ணு கோயிலில் போகணுன்னாக்க துளசி கொடுக்குறாங்க, சிவன் கோயிலுக்கு போகணுன்னாக்க வில்வ இலை கொடுக்கின்றார்கள். அது மாதிரி பார்க்கும்பொழுது நாம் சொல்ல வேண்டிய முக்கியமான ஒன்று அருகம்புல். இந்த அருகம்புல் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே விநாயகர் பூஜை தான் செய்கிறோம், விநாயகருக்கு தான் செய்கிறோம். ஆகவே அந்த முழுமுதற் கடவுளுக்கு நம்ம போட வேண்டியது அருகம்புல். அந்த அருகம்புல்லும் தெய்வ சக்தியுடன் சேர்ந்து அதில் மூலிகையாகவும் அது பயன்படுகின்றது. அப்படி பார்க்கும்போது அந்த அருகம்புல் என்று சொல்லும்போது அது சின்னதாக இருக்குது, புல் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அந்த இப்போ நாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னா ஓடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் போய் ஒரு புல்லை போய் போய் சாப்பிடும். அது அருகம்புல்லாக இருக்கும். அது வயிற்றை சரி பண்ணுறதுக்காக அதுக்கு யார் சொன்னாங்க, நம்ம யாரும் சொல்லவும் முடியாது, அது தானாகவே ஓடி போய் அதை சாப்பிடும். இது அருகம்புல்லை போய் சாப்பிடும். ஸோ அந்த இதை நம்ம இதில் பார்க்குறோம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அருகம்புல்லுடைய இது என்ன அப்படின்னு பார்க்க, அதாவது என்ன மருத்துவ பயன் அப்படின்னா, அருகம்புல்லுடைய நுனியும் வேரும் மருத்துவ குணம் உடையது அருகம்புல்லுடைய. அப்போ நடுவில் இருக்கிறது இல்லையா அப்படின்னா அதனுடைய இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அவ்வளோதான். அருகம்புல்லுடைய நுனி, அதனுடைய வேர், இது ரெண்டும் நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது, மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடியது. இதை பயன் எப்படி முதல்ல அருகம்புல் ஜூஸ் காலையில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போவாங்க. அப்போ அவங்க வந்து அருகம்புல் ஜூஸ் கையில் வாங்கி எடுத்துக்கிட்டு போய் சாப்பிட்டுட்டே போவாங்க. அந்த அருகம்புல்ல என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டால், கொஞ்சம் நுனி வரைக்கும் இருக்கக்கூடியதாக கொஞ்சம் எடுத்து, நுனியை மட்டும் எடுத்து கொஞ்சம் நல்லா நசுக்கி அதை அந்த சாறை எடுத்துக்கணும். அந்த சாறு ஒரு இதில் எவ்வளவு நம்மளால் முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நசுக்கி அந்த சாறை எடுத்து நம்ம அந்த சாறு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டா, இந்த காஃபி ஆற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி இதை அப்படி மேலே இங்கேயும் ஆற்றி பார்த்தோம்னா நுரை வரும். அப்படி நுரை வராத அளவுக்கு நம்ம அதை எடுக்கணும். நுரை வந்ததுன்னா அது சரி கிடையாது. அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். அவை தண்ணி ஊற்றி திருப்பி ஆற்றி பார்த்தோன்னா அந்த நுரை வராது. அந்த ஜூஸை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிடணும். அது அந்த நுரையை நம்மளுக்கு 200 மில்லி காலையில் சாப்பிட்லாம். 200 மில்லி காலையில் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்பு சரியாக வரும். அந்த புல்லுனுடைய தன்மை நுனியின் இதை எடுத்து வச்சு நம்ம சாறு எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அதுக்குன்னு அதுக்கு பின்னாடிலாம் எடுக்கக்கூடாதான்னு கேட்கக்கூடாது, எடுக்கலாம். அது ஒன்று. அப்புறம் இதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன கெயின், என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்க, இதில் வாதம், பித்தம், கபம் இந்த 3 இதுலேயும் என்னென்ன டிசீஸ் வருமோ அந்த அவ்வளவு டிசீஸையும் அவ்வளோ நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. அதாவது வாதம்ன்றது உங்களுக்கு தெரியும், எல்லாமே சித்த நாடி. இது நம்ம உடம்புல ஓடக்கூடிய 3 நாடி, வாதம், பித்தம், கபம். மூணையும் பார்க்கும்போது வாதத்தில் பாதி பித்தம், பித்தத்தில் பாதி கபம். அதான் நம்மளுக்கு இது. அதை வந்து என்ன சார், அப்போ வந்து நம்ம கை ரேகை, கையினுடைய இதை நாடியை வச்சு பார்க்கும்போது கவுண்டிங்கை பார்க்கறது கிடையாது. சித்தாவில் பார்க்குறது கவுண்டிங் கிடையாது. ஏன்னா கவுண்டிங்காக இருந்தால் எல்லோரும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாதத்தில் எவ்வளோ அடிக்குது, அதே நிமிஷத்தில் பித்தத்தில் இருக்க கபத், அப்படி கிடையாது. அதனுடைய ஹைட்டு தான் வைக்கிறோம். நோடு ஆன்டி நோடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஹைட் எடுத்து வைக்கிறோம். அந்த ஹைட்டு வந்து எவ்வளோ வருதோ, வாதத்தில் எவ்வளோ ஹைட் வருதோ அதில் பாதி பித்தம் போகணும், அதில் பாதி கபம் போகணும். ஆக இந்த வாதம் பித்தம் கபத்தினால் வரக்கூடிய நோய்கள் என்னென்னவோ அவைகள் எல்லாவற்றையும் சரி செய்கிறது இந்த இது. சர்க்கரை நோய், பிபி, மூட்டு வலி, தோல் வியாதி, எல்லா நோய்களையும், சைனஸ், ரத்த சுத்தம் முக்கியம். இதில் ரத்த சுத்தம் பண்ணும். ஆகவே ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் உடையது. கொலஸ்ட்ரால், அல்சர், இவை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய இது இந்த அருகம்புல்லுக்கு உண்டு. அடுத்தது இதில் அருகம்புல்லுடைய பவுடர் எடுத்து பார்க்குறோம். அருகம்புல்லுடைய பவுடர்னால் நுனி இருக்கு இல்லையா, நுனியை, அருகம்புல்லுடைய நுனியை மட்டும் கட் பண்ணி அதை கொஞ்சம் வெயிலில் காய வச்சு அதை பவுடர் பண்ணிக்கிறோம். அந்த பவுடர், அதை அந்த நுனியினுடைய பவுடர் அதை அரைச்சி நம்ம சூரணமாக எடுத்துக்கணும். அதை அப்படியே சூரணமாக எடுக்க முடியும் இல்லை, காய வச்சு அதுக்கப்புறம் தான் அரைக்க முடியும். அரைச்சி அதை நம்ம வந்து என்ன செய்யணுங்கிட்டா பவுடர் எடுத்து அதை ஃபில்டர் பண்ணிக்கிறோம். ஃபில்டர் பண்ணி 200 மில்லி தண்ணீர், 3 கிராம் பவுடருடைய நம்ம எடுத்து வச்ச சூர்ணத்தினுடைய பவுடர் எல்லாத்தையும் போட்டு நல்லா காய்ச்சி அதை ஃபில்டர் பண்ணி அதை எடுத்து குடித்தோன்னாக்க அல்சர், கொலஸ்ட்ரால், பிபி இவை மூன்றும் சரியாக போகும். Ulcer, cholesterol, BP. ஆகவே நம்ம 200 மில்லி தண்ணி எடுத்துக்கிட்டோம். 3 கிராம் வந்து அந்த இது நம்ம எடுத்த பவுடருடையது, அதாவது சூரணம், அந்த அருகம்புல்லுடைய சூரணம் எடுத்துக்கிட்டோம். எல்லாத்தையும் போட்டு கொதிக்க விட்டு அதை எடுத்து வடிகட்டி எடுத்தோம்னா அல்சர், கொலஸ்ட்ரால், பிபி இவை எதுவுமே நம்மளுக்கு அண்டாது. அடுத்தது இந்த அருகம்புல்லுடைய வேர் பொடி, வேர் இருக்கு இல்லையா, வேர், அருகம்புல்லுடைய வேர், அந்த வேர் எடுத்துக்கிறோம். அந்த வேர் எடுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா அதே 200 மில்லி அந்த வேருடைய பவுடர் எடுத்துக்கிறோம். காய வச்சு அதை இது பண்ணி எடுத்த அந்த பவுடர், வேர் பவுடர், அதை காய்ச்சி அதை அருந்தி வர, அதை சாப்பிட்டு வர நம்மளுக்கு என்ன வரும்னாக்க வெட்டை நோய் வராது. மூத்திர குழாய் வழியாக வரும்போது எரிச்சல் இருந்து அந்த எரிச்சல் இருக்காது. அடுத்து மூலம், நீர்க்கடுப்பு எல்லாமே வராது. நீர் அடைப்பு இவை எல்லாமே தீரக்கூடிய ஆற்றல் உடையது இந்த வேருடையது. இவையெல்லாம் வேர். அதில் 200 ml எடுத்து 3 கிராம் பொடி போட்டு நன்றாக காய்ச்சி எடுத்து அதை நம்ம ஃபில்டர் பண்ணி குடித்து வர நம்மளுக்கு இவைகள் எல்லாம் தீரும். மூலம், நீர்க்கடுப்பு, நீர் அடைப்பு, வெட்டை, அதே நேரத்தில் மூத்திரத்தில் வர போகக்கூடிய குழாய் வழியாக வரும்போது அது எரிச்சல், இவைகள் எல்லாமே இருக்காது. அடுத்தது இந்த அருகம்புல் பாருங்கள், முதல்ல வந்து பச்சையாக ஜூஸ் சாப்பிட்டோம். அடுத்தது வந்து நுனி இலையை பவுடர் பண்ணோம். அப்புறம் வேறு பவுடர் பண்ணோம். இவ்வளவு டிவிஷன்ஸ் அதுலேயே பிரிஞ்சு வருது பாருங்கள். அதே இதில் இது நம்ம என்ன செய்கிறோம்னு சொல்லிக்கிட்டால் எண்ணெய் தயாரிக்கலாம். 50 மில்லி நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டால் அந்த நுனி இலையினுடைய நுனியை எடுத்து கசக்கி நன்றாக இடித்து ஜூஸ் எடுக்கணும். அந்த ஜூஸ் வந்து ஒரு 50 மில்லி எடுக்கலாம். அது வந்து 200 மில்லி, 200 அல்லது 250, என்ன 250ன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கணும். இவை ரெண்டையும் ஒன்றாக கலக்க வேண்டும். கலந்து காய்ச்ச வேண்டும். காய்ச்சி அதை நாம் வந்து என்ன செய்கிறோம்னு சொல்லிக்கிட்டால் அந்த காய்ச்சினதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அந்த இதுக்கு துர்வாதி தைலம்னு சொல்லுவாங்க. இந்த தைலத்துக்கு பேர் துர்வாதி தைலம்னு சொல்லுவாங்க. இது வாரத்துக்கு ஒரு தடவையாக தலைக்கு தேய்ச்சி குளிக்கணும். அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க கண் நோய் வராது. கண் நோய் வரவே வராது. கண் சம்பந்தமாக வரக்கூடிய எல்லா நோய்களும் தீரும். ஆகவே இந்த நம்ம அருகம்புல் என்று புல்தானே என்று நாம் நினைக்கக்கூடாது. இது நார்மலாக எல்லா இடத்துலையுமே எல்லா கிராமத்துலேயுமே பார்த்திங்கன்னா கீழே மணற்பா கொஞ்சம் தண்ணி இல்லாமல் மணற்பாங்காக இருக்கக்கூடிய இடத்துல இந்த அருகம்புல் கிடைக்கும். நம்மளுக்கு ஈஸியாக இருக்கக்கூடியது. ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறுங்கள் என்று கூறி, இதை உங்களது நண்பர்களுக்கும் சொல்லுங்கள் என்று கூறி, இந்த வாய்ப்பை இதை திருப்பி உங்களுக்கு அடுத்த பதிவு வரும்போது வேற ஒரு மூலிகை பற்றி சொல்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.